இந்த சிறகு அவரையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் நார்மல் மற்ற அவரைக்காய்கள்லாம் எப்படின்னா அது கரெக்டாக அந்த ஆடியிலேருந்து ஐப்பசிக்குள்ளே விதைக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். நான் இந்த சிறகு அவரையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் இப்போது தைப்பட்டத்துக்கும் கூட விதைப்பு பண்ண முடியும். ஸோ விதைகள் தேவைப்படக்கூடிய நண்பர்கள் இதில் இருக்கக்கூடிய காண்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணலாங்க. உங்களுக்கு விதைகளை அனுப்பி வைக்கிறோம். வீட்டு தோட்டங்களில் விதைப்பு பண்ணுறதுக்கு இது ரொம்ப உதவியாக இருக்குது. ஸோ நம்ம ஒரு முறை பயிர் பண்ணிட்டோம் அப்படின்னா இந்த சிறகு அவரையோட சிறப்பில் ஒன்று என்னென்னா, ஒரு முறை நம்ம பயிர் பண்ணிட்டோம் அப்படின்னா கிழங்கு உருவாயிரும். வேருக்கு அடியில் அந்த வேர் இருக்கக்கூடிய பகுதியை கிழங்கா மாறிடும். அந்த மாதிரி கிழங்கா மாறிடுச்சு அப்படின்னா அந்த கிழங்குலேருந்தே திரும்ப திரும்ப கொடி வளர ஆரம்பிச்சுக்கிறோம். ஸோ இதுதான் இதோட சிறப்பம்சமே. ஸோ நம்ம மற்ற அவரைக்காய்கள் மாதிரியே இந்த அவரைக்காயையும் நம்ம பொரியல் பண்ணியோ சாம்பார்ல எல்லாம் போட்டுக்க முடியும். விதைகள் தேவைப்படக்கூடிய நண்பர்கள் இதில் இருக்கக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணலாங்க. நன்றி.